கடந்த செப்டம்பர் 28ஆம் திகதி அன்று நடந்த மலேசிய தூய்மைப்படுத்தும் தினத்தில் 1400 மெட்ரிக் டன்கள் திடக்கழிவுகளை வெற்றிகரமாக சேகரித்ததன் எதிரொலி நெகிரி செம்பிலான் மாநிலத்திற்கு பாராட்டு நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. அன்றைய தினம் நெகிரி செம்பிலானில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் பரஸ்பர நடவடிக்கைகள், துப்புரவு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நற்சான்றிதழை வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஞா கோர் மிங்கிடமிருந்து நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு மற்றும் ஊராட்சி துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் பெற்றுக்கொண்டார். அமைச்சரின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கிய வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு அறிமுகப்படுத்திய புதிய முயற்சிகள் விவாதிக்கப்பட்டன. அவற்றில் மக்கள் வீட்டு திட்டத்தை மக்கள் வதிவிட திட்டமாக மறுபெயரிடப்பட்டது என அருள்குமார் கூறினார். மேலும் அனைத்து BB1 அபிவிருத்தி திட்டங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் ஊராட்சித்துறை கண்காணிப்பு அமைப்பை மேம்படுத்துவதில் ஒரு புதிய முயற்சியாக போக்குவரத்து விளக்கு அமைக்கும் திட்டமும் அடங்கும். ஒரு நிறுத்த மையம் 3.0+ கீழ் பல முன்முயற்சிகள், அதாவது தொழில்துறை பசுமை பாதை, முன் நிபந்தனை மற்றும் சுய ஒழுங்குமுறையில் வணிக விவகாரங்கள் சுமூகமாக இயங்குவதை உறுதி செய்ய எளிதாக வணிகம் செய்வதை மேம்படுத்துதல், உள்ளூர் அரசாங்க நிலை மற்றும் அனைத்து ஊராட்சி மன்றங்களிலும் மேம்பாட்டு திட்ட ஒப்புதலின் செயல்முறை மற்றும் நடைமுறையில் செயல்முறை சீரான தன்மையை உருவாக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டது என அருள்குமார் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.